மீண்டும் குறிவைக்கப்படுகிறார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. காரணம் என்ன? பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜியை பார்த்தாலே பயமா? வேலுமணி அமித்ஷா சந்திப்பில் நடந்தவைகள் என்ன? இந்த அமலாக்கத்துறை ரெய்டால் செந்தில் பாலாஜி தரப்பு பயந்து விடுவார்கள் என நினைக்கிறார்களா? அனைவருக்கும் வணக்கம். அமைச்சர் செந்தில் பாலாஜி மீண்டும் குறிவைக்கப்படுகிறார், ஏன், காரணம் என்ன அப்படிங்கிறதான் இன்னைக்கு ரெண்டு நாட்களாக மீடியாக்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. காரணம் என்ன அப்படிங்கிறதுனா ஆரம்பத்துலேருந்து எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். முழுக்க முழுக்க இது ஒரு அரசியல் தொடர்புடையான விஷயமாகவும் வழக்காகவும் இது போய்கிட்டு இருக்குது. காரணம் என்ன? கொங்கு மண்டலத்தை தன்வச தன்வசமாக்கி வைத்திருக்க அமைச்சர் செந்தில் பாலாஜி தவிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் இன்றைய நிலைமை. குறிப்பாக சொல்லணும்னா அதிமுக bjp கூட்டணிக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடிய தொகுதிகள் கொங்கு மண்டலத்தில் இருக்குது. அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முழுக்க முழுக்க அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் அதில் பொறுப்பாளராக இருந்து ஒர்க் பண்ண போகிறார். இப்போதைக்கு அஃபீஷியலாக சொல்லணும்னா நீங்கள் கோயம்புத்தூரில் உள்ள பத்து தொகுதிகள், அடுத்தது கரூரில் உள்ள நான்கு தொகுதிகள், பதினான்கு தொகுதிகள் இப்போ அவர்கிட்ட இருக்குது. நே நே இது தேர்தல் நெருங்க நெருங்க அவர் கிட்டத்தட்ட கொங்கு மண்டல பொறுப்பாளராக போக போகிறாரு. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு தொகுதிகள் அவர் கை கைவசம் ஒப்படைக்கப்பட்டு தேர்தல் பணி ஆப்ப ஆற்ற போகிறார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு தகவலான நம்மளுக்கு இருக்குது. இந்த விஷயங்கள் தான் இப்போ அமைச்சர் மீண்டும் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் குறிவைக்கப்படுவதற்கான முதல் காரணம். இதை இதனுடைய பின்னணியை பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நடந்த கடந்த ஈஷாவில் நடந்த சிவராத்திரி ஃபங்க்ஷனில் அமைச்சர் மத்திய அமைச்சர் அமித்ஷா வந்திருந்தார். அவரை பார்த்தப்ப இவர் நம்ம முன்னாள் அமைச்சர் கோவையைச் சேர்ந்த அதிமுக பிரமுகரான வேலுமணி கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் தனியாக இருந்து பேசிகிட்டு இருந்தார். அது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த பேச்சுவார்த்தையில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணிங்கிறத கிட்டத்தட்ட முழுமையாக பேசி முடிச்சிட்டாங்க, அதை உறுதிப்படுத்திட்டாங்க. அதோடைய பின்னணி தான் இந்த ரெய்டுக்கான காரணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அதிமுகவுடைய ஒரு பெரிய டிமாண்ட், அதாவது கூட்டணியில் வந்து முதல்ல ஆரம்பத்தில் என்ன இருந்தது, அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மிகப்பெரிய டிமாண்டாக இருந்தது. இப்போ அந்த விஷயங்களை எடுத்துட்டு திமுக அமைச்சரவையையும் திமுகவை டேமேஜ் பண்ணணும். குறிப்பாக கொங்கு மண்டலத்தை கைவசம் வச்சிருக்கிற அமைச்சர் செந்தில் பாலாஜியை நீங்கள் நம்ம டார்கெட் பண்ணியோ அவரை நீங்கள் வந்து டைலூட் பண்ணி அவரை வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அவரை டா டார்ச்சர் பண்ணிங்கன்னா தான் நம்மளுக்கு இந்த கொங்கு மண்டலத்தில் அட்லீஸ்ட் ஒரு கடந்த முறை மாதிரி இல்லைனாலும் கூட ஒரு ஓரளவாவது நம்ம ஜெயிக்கணும்னா அது கண்டிப்பாக செந்தில் பாலாஜி இருக்கிற வரைக்கும் நம்மளால் முடியாது அப்படிங்கிறது தான் அதிமுக பாஜக தலைவர்களுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அதோட வெளிப்பாடு தான் இந்த ரெய்டுக்கான ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது காரணம் நல்லா பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு மீதான ஒரு கடுமையான தாக்குதல் வந்து தமிழக அரசு கடுமையாக பண்ணிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கை மற்றும் தொகுதி வர வரன்முறை இந்த ரெண்டு விஷயத்துலையும் தமிழக மத்திய அரசை கடுமையாக விமர்சனம் பண்ணுது தமிழக அரசு. குறிப்பாக முதல்வருடைய அனைத்து கட்சி கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் செஞ்ச ஒரு விஷயம் bjp யால் ஏற்றுக்கவே முடியல. காரணம், தென்னிந்திய மாநிலங்களை ஒருங்கிணைக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அது வந்து யாருமே அவங்க இந்த ஒரு அவர் முதல்வருடைய இந்த மூவை வந்து மத்திய அரசு எதிர்பார்க்கல. காரணம் என்னென்னா, தமிழக அரசு மத்திய அரசு மீது தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கு, கடுமையாக சில விஷயங்களை எதிர்க்குது, அதை வந்து எதிர்பார்த்தது தான். ஆனால் தென்னிந்திய மாநிலங்களை ஒருங்கிணைத்து ஒரு கூட்டு நடவடிக்கை குழு அப்படின்னு ஒரு எதிர்பா ஒரு அறிவிப்பு தான் மிகப்பெரிய bjp க்கு தலைவலியாகவும் பெரிய கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்னென்னா, ஏற்கனவே தென் தென் மாநிலங்களில் பாஜக பெரிய லெவலில் கால் ஊன்ற முடியல, அப்படியே வருது. ஒரு தொகுதி ஒரு சில இடங்களில் ஜெயிக்கிறாங்க, சில இடங்களில் தோற்றுட்டு போயிடுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ஜெயித்தாங்க, கேரளாவில் ஒரே ஒரு தொகுதி ஜெயித்தாங்க. தமிழ்நாட்டில் என்ன அவங்களால ஒன்றும் உள்ள, அதாவது எம்பியில் வந்து உள்ளே நுழைய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இப்படி ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கிறது. இந்த நிலையில் தென் மாநிலங்களை ஒ ஒருங்கிணைச்சு பாஜகவுக்கு எதிராக முதல்வர் வந்து தமிழக முதல்வர் கையில் எடுத்து பண்ணுறத அவங்களால ஏற்றுக்க முடியல. ஸோ திமுகவை கடுமையாக ஒரு எச்சரிக்கை, அதாவது ஒரு கடுமையான நெருக்கடியை கொடுக்கறதுக்கு இது இது போன்ற ரெய்டுகளை நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய எண்ணம். இப்படி இரண்டு வகையான ஒரு விஷயத்தில் ஃபஸ்ட்டு கொங்கு மண்டல வெற்றிக்கு செந்தில் பாலாஜி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு எண்ணம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா முதல்வரையும் தமிழக திமுக அரசினுடைய கடுமையான விமர்சனமும் எதிர்ப்பையும் வந்து அவங்களால தாங்க முடியாத ரெண்டு விஷயங்களுக்காக தான் இது ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஏற்கனவே அமலாக்கத்துறை பல வகையில் இதே இதே ஆட்கள்கிட்ட நீங்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நண்பர்கள் உறவினர்களுங்கிறவங்களை ஏற்கனவே ரைடு பண்ணி மூன்று முறை ரைடு பண்ணிட்டாங்க. இது நான்காவது முறை. இப்போ அவங்களுக்கு இது ஒரு சாதாரண விஷயமா ஆயிடுச்சு. காரணம், அமலாக்கத்துறை ரைடுங்கிறது ஒரு காலத்தில் பெரிய லெவலில் இருந்தது, இப்போ ரொம்ப சாதாரணமாக தமிழ்நாட்டில் ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு விஷயத்த நல்லா சொல்லணும் பார்த்தீங்கன்னா, அகில இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி, கெஜ்ரிவால், நவீன் பட்நாயக்கு இப்படி பாஜகவுக்கு சிம்ம சொப்பனமான இருந்த ஆட்கள் முதல்வர் எல்லாமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக் ஆக்கிட்டாங்க. நீங்கள் இவர் பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் bjp ஆட்சியே வந்துடுச்சு. இங்கே டெல்லியில் அர அரவிந்த் கெஜ்ரிவால் தோத்துட்டார். இப்போ இருக்கிறது மம்தா. மம்தா ரொம்ப சைலண்ட்டாக போயிட்டாங்க. இந்த நிலையில் நம்ம தமிழக முதல்வருடைய கடுமையான விமர்சனமும் அவருடைய பாஜக மற்றும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான ஒரு நிலைப்பாடும் அவங்களால ஒன்றுமே செய்ய முடியல. அவங்கள எந்தெந்த வகையில் மிரட்டி பார்த்தாலும் ஒன்றும், குறிப்பாக சொல்லணும்னா தேசிய கல்விக் கொள்கை விஷயத்தில் நீங்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலைன்னா உங்களுக்கு நிதியே கிடையாது அப்படின்னு விமர்சனம் பண்ணி என்னென்னமோ சொல்லி பார்த்தோம். எங்களுக்கு பத்தாயிரம் கோடி கிடைச்சாலும் கூட நாங்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கை விஷயத்தில் நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு முதல்வர் சொன்னதும், டங்ஸ்டன் விஷயத்தில் நான் இருக்கிற வரை இந்த திட்டத்தை கொண்டு வர மாட்டேன்னு சொன்னதாக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயங்கள்லையும் திமுகவுடைய கடுமையான விமர்சனத்தை bjp இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. இப்படி ஒரு சூழ்நிலையில தான் மீண்டும் தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி வந்ததுன்னா யார் ஒரு பெரிய சவாலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு பாஜக அதிமுகவும் ரொம்ப எதிர்பார்க்கறத கொங்கு மண்டலத்தை தான். அப்படி கொங்கு மண்டலத்தில் அப்படி ஒரு சூழ்நிலை போனால் யார் இருக்கா? அதுக்கு பொறுப்பாளர் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான். ஸோ அவர் இருக்கிற வரைக்கும் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க நினைக்கிறாங்க. ஆனால் இன்னொரு விஷயத்த சொல்லணும், அவரை இதே ஒரு காரணத்துக்காக தான் பாராளுமன்ற தேர்தல் அப்போ அவர் வெளியில் இருந்தாருன்னா நம்மளால் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி தான் அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு மாதங்கள் வரைக்கும் இருந்தார். அந்த நிலையில தான் நீங்கள் பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. நீங்கள் அண்ணாமலை நின்று பார்த்தாரு கோயம்புத்தூரில், ஒன்றும் செய்யலையே, ஒன்றும் அவர் எந்த ஒன்றும் பெருசாக அவரால் அதிமுகவும் ஒரு இடத்துலையும் ஜெயிக்க முடியல, பாஜகவாலையும் ஜெயிக்க முடியல. ஸோ அதனால் ஒரு வேளை மீண்டும் அரெஸ்ட் பண்ணி இதை வந்து அவங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்புலேயே தைரியமாக சொல்கிறாங்க, இதனால தான் அவங்க ஜெயிக்க முடியுமானா கண்டிப்பாக நடக்காது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. காரணம் என்னென்னா அதிமுக பாஜக அப்படி ஒரு கூட்டணிங்கிற ஒரு சூழ்நிலை வர்றப்போ நீங்கள் வந்து ஜிஎஸ்டி விஷயமாக இருக்கட்டும், நீங்கள் அன்னபூர்ணா உடைய உரிமையாளர்கிட்ட நீங்கள் இவங்க மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நடந்த சில சம்பவங்கள் இதெல்லாமே கொங்கு மண்டலத்தில் உள்ள மிகப்பெரிய பாதிப்பு வருத்தங்களாக இருக்குது. ஸோ அதனால் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஃபேக்டர் ஒரு பக்கம் இருந்தாலும் மத்திய அரசுக்கு எதிரான பல செயல்பாடுகளும் காரணிகளும் ஏற்கனவே இருக்கிறதுனால இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய செட்பேக்காக தான் இருக்கும் பாஜகவுக்கும் நீங்கள் அதிமுகவுக்கும் அப்படிங்கிறது தான் அரசியல் பார்வையாளரோட பார்வையாக இருக்குது. அதனால் தேர்தல் நெருங்க நெருங்க இதே போன்ற ரெய்டு நிறைய நடக்க தான் செய்யும். இந்த விஷயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க திமுக முக்கிய பிரமுகர்கள். குறிப்பாக சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலா செந்தில் பாலாஜி தரப்பு ரொம்ப தெளிவாகவே சொல்கிறாங்க, இது நாங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான், ஏற்கனவே நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இதே மாதிரி தான் அமலாக்கத்துறை மணல் விஷயத்தில் எல்லா இடங்களையும் ரைட் பண்ணாங்க. அதில் ஒன்றும் பெரிய எஃபெக்ட் இல்லை. அதற்கான அடுத்தடுத்த விஷயங்கள்ல ஒன்றும் இது வரைக்கும் ஃபாலோஅப் இல்லை. இப்போ இதே மாதிரி தான் இது ஒரு மிரட்டலுக்கான விஷயமா இருக்குது. இதனால் யாரும் கொஞ்சம் கூட பயப்பட போகிறது இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்புலையோடைய ஒரு வாதமாகவும் தெளிவான விஷயமாகவும் இருக்குது.